நம்ம தோட்டத்தில் போட்ட வெண்டைக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு, பார்ப்போமா?
ம்.
வெண்டைக்காய் வாங்க, வாழ்க வளமுடன். வணக்கம். ஐ, வெண்டைக்காய் காய்ச்சிருக்கு. இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்கு. பூ இன்னைக்கு பூத்திருந்துச்சு அதில். இது கொத்தரை செடி, இது கத்திரி செடி, இதெல்லாம் இருக்கு. வெண்டைக்காய் இங்கே ஒன்று காய்ச்சிருக்கு. ஐ, இந்த ஒரு இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. பூ இன்னைக்கு பூத்திருந்துருக்கு. இங்கே பூ. இதை விட மிளகா, மிளகாய் இங்கே ஒன்று இப்போ தான் காய்ச்சிருக்கு. ஒன்றே ஒன்று வந்துருக்கு. நெல்லி மரம் இந்த வருஷம் காய்ச்சிரும்னு நினைக்கிறேன். பருத்தி பூச்செடி அழகாக பூத்துருக்கு, நிறையா பூ இருக்குது. இங்கே தெரியுது பாரு காய், நிறைய காயாக இருக்கு. மார்ஸ் இந்தா இந்தா, இங்கே விடிய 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 இங்கே வா தரேன், இங்கே வா மார்ஸ், இங்கே வா, வா பூ பறிப்போம் வா. மார்ஸு வெளியில போகாத, இங்கே வாடா. ஐ, rose அழகா பூத்துருக்கு பாப்பா. இன்னைக்கே ரெண்டு rose பறிச்சோம்ல, இது நாளைக்கு பறிக்கணும்.
ம்.
இது நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, இப்போ சின்னதாக சிறுத்து போயிட்டு. இது ஓமவல்லி செடி, karpooravalli ம்பாங்க. சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குத்து pasali அழகாக துளுத்துருக்கு. அன்னாசி பழம் சாப்பிட்டுட்டு வச்சுருக்கோம். வரணுமா? திற கேட்டை திறப்பில திறந்துட்டு வா. மார்ஸு இங்கே வா. மார்ஸ் இங்கே வந்து பாரு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.